வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குறது, இதுக்கு முன்னாடி இந்த சேனலில் வேறு வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, சைக்கிள் வீடியோ. இது இப்போ நம்ம ஹப் மோட்ரு போட்டு நிறைய மாட்டி கொடுத்துருக்கோம். இடையில கொஞ்சம் வீடியோ போடாமல் இருந்தது. இப்போ இன்றைக்கி நம்ம அதனுடைய வீடியோ போடுறோம். இது முப்பத்தாறு வோல்ட்டு முந்நூற்றம்பது வாட்ஸ் மோட்ரு. பேட்ரி பார்த்தீங்கன்னாக்கி பதினஞ்சு ஏஹெச் லித்தியம் ஃபோரோபாஸ்பேட்டு பேட்ரி. மற்ற மாதிரி சைக்கிள் உள்ள அதனுடைய பழைய கண்ட்ரோலர்லாம் அது அப்படியே தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீ இதில் வந்துட்டு ஹார்ன் அதில் இருக்குது. ஃப்ரண்ட் லைட்டும் அதிலே கொடுத்துருக்கோம் நம்ம. ஃப்ரண்ட் லைட் நைட் நல்ல வெளிச்சம் இருக்குது, ஹார்னும் நல்ல வெளிச்சம் இருக்கும். இந்த மாதிரி பிரேக் லிவர் உங்களுக்கு சுவிட்சோடு வரும். பிரேக் நீங்கள் பிடிச்சிங்கன்னா மோட்ரு கட் ஆஃப் ஆயிரும். ரெண்டு பிரேக்குக்குமே அந்த சுவிட்சோடு தான் சேர்ந்து வரும். பேட்ரி பார்த்திங்கன்னா நம்ம இடம் இல்லாதனால அந்த இடத்துல வச்சுருக்கோம். நார்மலாக நம்ம பின்னாடி தான் வைப்போம். இந்த சைக்கிள்லாம் அவங்களுக்கு கேரியர் தேவையில்லைனால அந்த இடம் வாய்ப்பு இல்லை. அப்போ அதனால் பாக்ஸ் இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கோம். இதுக்குள்ளே உங்களுக்கு பதினஞ்சு ஏஹெச் பேட்ரி இருக்குது, முப்பத்தாறு வோல்ட் பேட்ரி. செல்லு பார்த்தீங்கன்னா fifteen A H cell, Seebeck company தான் போட்டிருக்கிறோம். ஃபிஃப்டீன் ஆம்ஸு. இதனுடைய பழைய டிஸ்க் பிரேக்கெலாம் அது அப்படியே இருக்குது. மோட்ரு பார்த்தீங்கன்னா கேத்தான் மோட்ரு தான், ஹப் மோட்ரு கேத்தான் மோட்ரு தான். இதில் உங்களுக்கு டீட்டெயில் போட்டிருப்பாங்க. முப்பத்தாறு வோல்ட்டு முந்நூற்றம்பது வாட்ஸு கேத்தான் மோட்ரு, நல்ல மோட்ரு தான். மற்ற மாதிரி உள்ள டீட்டெயில்கள்லாம் அது அப்படியே தான் இருக்கும். இது வோல்டேஜ் கம்மியாக, இது டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் யூஸ் பண்ணிங்கன்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு இருபத்தி நாலு வோல்ட்டு பேட்ரி, இது முப்ப முப்பத்தாறு வோல்ட்டு பேட்ரி. இதில் இருபத்தி நாலு வோல்ட்டு பேட்ரி போட்டிங்கன்னா ஒரு இருபது டு இருபத்தி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் ஸ்பீடு இருக்கும். அப்போ நீங்கள் குழந்தைங்கள்ட்ட ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விட்றதுக்கு தாராளமாக அது நல்லாயிருக்கும். இது முப்பத்தாறு வோல்ட்டு போட்டிருக்கிறது எதுக்குன்னா, இது டெய்லி வேலைக்கு போகிறவங்களுக்காக. இது டெய்லி வேலைக்கு போகிறவங்களுக்கு முப்பத்தாறு வோல்ட்டுன்னு சொல்லும்போது ஒரு நாற்பது கிலோமீட்டர், நாற்பது நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் கிடைக்குது. டெய்லி வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ஓகேயாக இருக்கும். இருபத்தி நாலு வோல்ட்டு போட்டிங்கனாக்கி உங்களுக்கு ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை விட ஸ்பீடு கூடுதலாக இருந்தால் போடலாம். நாற்பத்தெட்டு வோல்ட்டு பேட்ரி போட்டு பண்ணலாம். நாற்பத்தெட்டு வோல்ட்டு பேட்ரி ப்ளஸ்ஸு கண்ட்ரோலர் போட்டு பண்ணலாம். அப்போ உங்களுக்கு ரெண்டு பக்கமுமே சஸ்பென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படின்னா ஓரளவுக்கு இந்த பாடி ஃப்ரேம் தாங்கும், இல்லைன்னா ஃப்ரேம் தாங்காது. இப்போ இதுவே நாற்பது கிலோமீட்டர்னு சொல்லும்போதே கொஞ்சம் ஒரு சின்ன இது இருக்கும். ஏன்னா ஃபுல் ஸ்பீடில் நம்ம எனி டைம் போயிட்டு இருக்க முடியாது, எல்லா ரோட்லேயும் பைக்கை மாதிரி இருக்காது. அதனால் இந்த சைக்கிளுக்கு முப்பத்தாறு வோல்ட்டு தாராளமாக போதும்.
நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்பீடு கிடைக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுறேங்க. இது வந்து நம்ம சேனலில் வீடியோ பார்த்து ஒரு கஸ்டமர் அனுப்பி கொடுத்தாங்க. சைக்கிள் மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விட்டுருந்தாங்க சைக்கிளாட்டு. இப்போ நான் எடுத்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அவங்களுக்கு வீடியோலாம் போட்டு அனுப்பிட்டேன். இனி அடுத்து நான் பழையபடியும் அதே டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு அவங்களுக்கு அனுப்பிடுவேன். நீங்கள் எங்கேருந்து வேணாலும் அனுப்பலாம். இப்போ சென்னையிலேருந்து அனுப்பியிருக்காங்க. அனுப்பினீங்கனாக்கி இங்கேருந்து நம்ம வேலையை முடிச்சுட்டு ஒரு ஒரு டீட்டெயிலும் பார்த்துட்டு உங்களுக்கு அதே டிரான்ஸ்போர்ட்டில் போடலாம். ட்ரெயினில் போடுறவங்க போடலாம். இப்போ மெட்ராஸ்லாம் இருக்காங்களாங்கி ட்ரெயினில் போட்டு விட்டிங்கனாக்கி ஒரு இரநூறுவா தான் வரும் உங்களுக்கு சைக்கிளுக்கு. ரிட்டன் இங்கேருந்து அனுப்பும்போது உங்களுக்கு ட்ரெயினில் அனுப்ப முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்னா நம்ம இந்த மாதிரி மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டோ மற்ற மாதிரி ரதிமீனா டிரான்ஸ்போர்ட்டு அந்த மாதிரி இதில் அனுப்பி விட்டுடலாம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட்டு வந்து இது ஏன் சொல்ல மாட்டாங்க சொல்ல மாட்டீங்கன்னு கேட்குறீங்க. மேக்ஸிமம் ரேட்டு இதெல்லாம் நம்ம எனி டைம் சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி பேட்டரியினுடைய ஒரு ரேட் இருக்குன்னா நாளைக்கு இதே ரேட் இருக்காது. இப்போ நீங்கள் என்றைக்கு வீடியோ பார்க்குறீங்கன்னு தெரியாது. இப்போ நீங்கள் ஒரு மூணு மாதம் கழித்து பார்க்கலாம், இல்லை மூணு ஆறு மாதம் கழித்து கூட பார்க்கலாம். அந்த டைமில் இதே ரேட் இருக்காது. இருந்தாலும் நான் சொல்கிறேன் இதுனுடைய ரேட்டு. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட நான் ஒரு பத்தொம்பதாயிரரூவா வாங்கியிருக்கேன் இந்த கஸ்டமர்கிட்ட. பேட்ரி எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் பேட்ரி தான் போட்டிருக்கு. அவங்களுக்கு பேட்ரி எல்லாமே ரெடி பண்ணும்போதே அவங்களுக்கு அதனுடைய டீட்டெயில் எல்லாமே அனுப்பி கொடுத்து தான் ரெடி பண்ணியிருந்து, அதனால் பிராண்டட் பேட்ரி தான் போட்டிருக்கிறேன். அதனால் யாராவது நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா சைக்கிள் உங்களுக்கு ரெடி பண்ணணும்னா எங்கே இருந்தாலும் நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு இருபது கிலோமீட்டர் தான் போவேன்னா அப்போ அவ்வளோ தேவையில்லை. இப்போ ஒரு பதினஞ்சு ஏஹெச் நான் பேட்ரி போட்டிருக்கேன், பதினஞ்சு ஏஹெச் தேவைப்படாது, ஒரு சிக்ஸ் ஏஹெச்சே போதும். அப்போ அதெல்லாம் ரேட்டு கம்மியாகும், உங்களுக்கு பேட்டரியுடைய ரேட்டு கம்மியாகும். கொஞ்சம் தூரம் நான் போவேன் டெய்லி, இல்லை நான் வேலைக்கு போவேன், இல்லை நான் வியாபாரத்துக்கு ஏதாவது போவேன்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேட்டரியினுடைய ஆம்ஸையும் கூட்டிக்கலாம், இதையும் கூட்டிக்கலாம், ஸ்பீடையும் கூட்டிக்கலாம். இப்போ ஒரு நான் டெய்லி வேலைக்கு ஏதாவது நீங்கள் வியாபாரத்துக்கு போகிறீங்கன்னா, சிம்பிளாக ஒரு ஒர்க்குக்கு போகிறீங்கன்னா உங்கள் சைக்கிளுக்கு தகுந்த மாதிரி மாட்டிக்கலாம். பழைய நீங்கள் ஹெர்குலி சைக்கிளில் மாட்ட முடியாது. மாட்ட முடியாதுன்னா சைடு அது வந்து மிட்ரை மோட்டர் வச்சு மாட்டணும். மிட்ரை மோட்டர் போடும்போது அது உங்களுக்கு எனி ஒரு ஆறு மாதம் கழியும் போது அதில் பிரச்சனை இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி மிட்ரை மோட்டர் மாட்டியிருக்கேன். என்ன ஆகும்னா ஃப்ளைவீல் அதனுடைய கீ தேய ஆரம்பிக்கும், அந்த பற்சக்கரம் தேய ஆரம்பிக்கும். அது ரெண்டாவது கிடைக்காது. ரெண்டாவது அதனுடைய பிளேட்டு வளையும். அது ரெண்டாவது ஒரு பிரச்சனைகள். ஹப் மோட்டரில் சொல்லும்போது அந்த மாதிரி பிரச்சனைகள் பெருசாக எதுவும் இல்லை. இந்த மோட்டர் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டுக்கும் செட் ஆகும், தேர்ட்டி சிக்ஸுக்கும் செட் ஆகும், ஃபார்ட்டி எயிட்டுக்கும் செட் ஆகும். அதனால் கண்ட்ரோலர் மட்டும்தான் உங்களுக்கு இதில் மாறும். ஒருவேளை நீங்கள் மற்ற மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் வேறு கண்ட்ரோல் அதுக்கு தனியாக வருது. அதுக்குள்ளே ஃபோட்டோ நான் போடுறேன். பேட்ரி இது ரெடி பண்ண ஃபோட்டோவை நான் போடுறேன். அதை பற்றி நான் வீடியோ வேணும்னா மேலே இருக்குது. Thirty six volt fifteen Ah பேட்டரின்னு சொல்லிட்டு நான் இதே சேனலில் வீடியோ போட்டிருக்கிறேன். பேட்ரி எப்படி ரெடி பண்ணியிருக்குங்கிற டீட்டெயிலும் நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை தேவைன்னா நீங்கள் சைக்கிளை அனுப்பி விட்டாலே போதும். ரெடி பண்ணி உங்களுக்கு அப்படியே நீங்கள் கேட்குறது மாதிரியே உங்களுக்கு தகுந்த மாதிரி தேவை உங்களுடைய தேவைக்கு சைக்கிள் என்னென்ன வேணும். இப்போ இதில் ஒரு ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு நீங்கள் அனுப்புகிறீங்கன்னா ஜிபிஎஸ் வேணால் ஜிபிஎஸ் மாட்டி விட்டுடலாம். மற்ற மாதிரி இதிலே உங்களுக்கு ஒரு சிசிடிவி கேமரா மாதிரி மாட்டி விடணும்னாலும் மாட்டி விடலாம். இப்போ இதில் இருந்து நீங்கள் ஒரு ஸ்பீக்கருக்கு லைன் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் நம்ம இதில் ஒரு ஸ்பீக்கருக்கு லைன் எடுக்கிற மாதிரியோ, இல்லை ஒரு டுவெல் வோல்ட் எடுத்து நீங்கள் ஒரு ஆம்பிளிஃபயர் யூஸ் பண்ணுற மாதிரியோ, ஒரு ஹார்ன் யூஸ் பண்ணுற மாதிரியோ, சின்ன சின்ன வியாபாரங்களுக்கு போகிறவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்காகவும் நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டுகள் மாறிக்கிடும். நம்ம ஸ்டார்டிங் ரேஞ்சு பதினஞ்சு ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பதினஞ்சு ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோன்னா டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு ஒரு சிக்ஸ் ஏஹெச் பேட்டரி போட்டு பண்ணி கொடுப்போம். ரொம்ப தூரம் போக வாய்ப்பு இருக்காது, ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு அந்த ரேஞ்சில் போகிற மாதிரி தான் அது கிடைக்கும். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தாராளமாக, ஐம்பது டு அறுபது கிலோமீட்டர் தாராளமாக போயிட்டு வரலாம். சைக்கிள் உங்களுக்கு எப்படி தேவைன்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். உங்களால் நீங்கள் கொஞ்சம் ஸ்பீடாக போகிறது, ஸ்லோவாக போகிறது, கொஞ்சம் வயசானவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் மாதிரி பண்ணணும், எனக்கு டெய்லி சைக்கிள் சவுட்டிட்டு இருக்க முடியாது, கொஞ்சம் தூரம் சவுட்டணும், ஆனால் எனக்கு கொஞ்சம் உடம்பும் குறையணும், அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணணுன்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு நார்மலாக ஒரு வயசானவங்க ஒரு அறுபது எழுபது வயசு அவங்களுக்கெல்லாம் தாராளமாக போகலாம். இப்போ நம்ம ஓட்டி டெஸ்ட் பண்ணுவோம்.
தேவைப்படுறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி சைக்கிள் தேவைப்பட்டாலும் மற்றபடி என்ன விஷயங்களுக்காக இருந்தாலும் பேட்டரிகள் தேவைன்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். Lithium ion battery, lithium ferrophosphate battery, எல்லா பேட்டரியுமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். புதுசாகவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், சர்வீஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு என்ன டைப் பேட்டரியாக இருந்தாலும், என்ன வோல்டேஜ், என்ன ஆம்ஸ், நீங்கள் சிக்ஸ் வோல்ட்லேருந்தே கேட்கலாம். சிக்ஸ் வோல்ட்லேருந்து டுவெல் வோல்ட்டு என்ன ஏஹெச் வேணாலும், சிக்ஸ் ஏஹெச்லேருந்து நீங்கள் எந்த ஏஹெச் கேட்டாலும் வீட்டு இன்வெர்ட்டருக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம், பைக்குக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பைக்குக்கெல்லாம் பண்ண வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். சைக்கிளுக்குனாலும் சில சைக்கிள்களுக்கு நீங்கள் ஃப்ரேமுக்குள்ளே வரக்கூடிய டைப் பேட்டரிக்கும் நம்ம அடிஷ்னலாட்டு பேக்கில் இடம் செட் பண்ணி கொஞ்சம் அதிகமாக போகிற மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்கோம். சில ரிவோல்ட் சைக்கிளுக்கு பேட்டரி செட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பேட்டரிகள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டைப் தேவை இருந்தாலும் அது கொடுத்துக்கலாம். வாரண்டி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். தேவைப்படுறவங்க.